பத்தாம் வகுப்பு இயல் மூன்று திருக்குறள் மனப்பாட பகுதி. அதிகாரம் முப்பத்தி ஆறு மெய்யுணர்தல். குறள் முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து. குறள் எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. குறள் விளக்கம்: எந்த பொருளானாலும் அது எப்படி காட்சி தந்தாலும் அப்பொருளின் வெளித்தோற்றத்தை பார்த்து ஏமாந்து விடாமல் அது பற்றிய உண்மையை உணர்வதுதான் அறிவுடைமையாகும். குறள் எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அதிகாரம் நாற்பத்தி ஐந்து பெரியாரை துணைக்கோடல். குறள் நானூற்றி ஐம்பது. குறள் பல்லார் பகைகொளலிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். குறள் விளக்கம்: நல்லவர்களின் தொடர்பை கைவிடுவது என்பது பலருடைய பகையை தேடிக் கொள்வதை விட கேடு விளைவிக்கக்கூடியதாகும். குறள் பல்லார் பகைகொளலிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். அதிகாரம் ஐம்பத்தி எட்டு கண்ணோட்டம். குறள் ஐநூற்றி எழுபத்தி மூன்று. குறள் பண்ணென்னாம் பாடற் கியைபின்றேற் கண்ணென்னாங் கண்ணோட்டம் இல்லாத கண். குறள் விளக்கம்: இரக்க உணர்வு, அன்பு எனும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணும் பாடலுடன் பொருந்தி வராத இசையும் பயன் தராதவை ஆகும். குறள் பண்ணென்னாம் பாடற் கியைபின்றேற் கண்ணென்னாங் கண்ணோட்டம் இல்லாத கண். அதிகாரம் அறுபத்தி இரண்டு ஆள்வினை உடைமை. குறள் அறுநூற்றி பதினொன்று. குறள் அருமை உடைத்தென்ற சாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். குறள் விளக்கம்: நம்மால் முடியுமா என்று மனத்தளர்ச்சி அடையாமல் முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் அதுவே பெரிய வலிமையாக அமையும். குறள் அருமை உடைத்தென்ற சாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். அதிகாரம் அறுபத்தி இரண்டு ஆள்வினை உடைமை. குறள் அறுநூற்றி பதினாறு. குறள் முயற்சி திருவினை ஆக்கும் முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். குறள் விளக்கம்: முயற்சி ஒருவனுக்கு செல்வத்தை பெருகச் செய்யும். முயற்சி இல்லாதிருந்தால் அவனுக்கு வறுமையைச் சேர்த்துவிடும். குறள் முயற்சி திருவினையாக்கும் முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும்.